துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அது சரி, இவளுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்குள்ள ஏன் தாக்க அறந்துரும் போல இருக்கே.
ம், சொல்லுமா, உன் பேர் என்ன? நீ என்ன படிச்சிருக்க?
என் பேர் ஜனனிண்ணா. நான் வந்து +2 முடிச்சிருக்கேண்ணா.
ம், வெரி குட். ஏம்மா மேற்கொண்டு படிக்கலையா நீனு?
ம், படிக்கலண்ணா. எங்க அம்மா என்ன மேற்கொண்டு படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுவே 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்ததுல்ல, அதனால கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டேண்ணா. கவர்மெண்ட் காலேஜில் சேர்த்து விட சொல்லி கேட்டேன். ஆனால் கவர்மெண்ட் காலேஜில் சேர்க்கறதுக்கு கூட ஏதோ முன் பணமாக கொஞ்சம் பணம் கொடுக்கணுமா, அதனால எங்கள் அம்மா என்ன சேர்க்கலாம் மாட்டேன், நீ வீட்டிலே கடன் சொல்லிட்டாங்கண்ணா. சரி, நானும் விட்டுட்டேன்.
ஓ சரி சரிம்மா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இதுக்கு முன்னாடி எங்கேயாவது வேலை பார்த்துருக்கியாம்மா?
ஓ, நான் 2-3 இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேண்ணா. இப்போ கூட வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன்.
ஓ பரவாயில்லையே, சூப்பர்மா. 12வது படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கியே. ஆமா, எங்க வேலை பார்க்குறீங்க நீங்க?
இது வந்துங்கண்ணா, எங்கள் ஊர் இருக்குங்க இல்லைங்களா? எங்கள் ஊர் எதுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தானே எங்கள் ஊர். அந்த ஊர்லேருந்து நம்ம வெளியில் வந்தோன்னா ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த வீட்டில் தானே வீட்டு வேலை செய்கிறேன். அப்புறம் இன்னும் 2-3 வீடு தள்ளி போய் அங்கேயும் ஒரு 2 வீடு வேலை செய்கிறேண்ணா.
என்னது, வீட்டு வேலை செய்யறியா?
ம் ஆமாண்ணா, நான் வீட்டு வேலை தான் செய்கிறேன்.
என்னம்மா, நீ தான் 12வது வரைக்கும் முடிச்சிருக்கியம்மா, நீ எதுக்கு வீட்டு வேலைக்கு போற? எதனா எக்ஸ்போர்ட் கம்பெனி அந்த மாதிரி கூட நீ வேலைக்கு போயிருக்கலாம்ல.
ம் போகலாம் தானே, ஆனால் என்னால் எடுத்துக்க மாட்டாங்க.
ஏம்மா, ஏன் உன்னை எடுத்துக்க மாட்டாங்க?
அது ஒன்றும் இல்லைங்கண்ணா, நான் போனேன். போய் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை கேட்டேண்ணா. கேட்டதுக்கு அங்கே ஒரு அண்ணா சொன்னார், நீ வேலைக்கு வா, ஓட்டிலாம் வைப்போம், ஓட்டியில் அப்போ நீ என் கூட நான் சொல்கிறபடியெல்லாம் செஞ்சினா உனக்கு நான் நிறைய சம்பளம் தருவேன், வேலை கூட உனக்கு இங்கேயே நிரந்தரமாக்கி தருவேன்னு சொன்னாங்கண்ணா. அதுதாண்ணா, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுல்ல, அதனால நான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேண்ணா.
என்னம்மா சொல்ற? இதை நீ உங்க அம்மா கிட்ட சொல்லலாம்ல.
யார்கிட்ட? எங்கள் அம்மா கிட்டேனா? அதுவே ஒரு பாவம்ண்ணா. நான் அதுக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு சொன்னேன்னா அது ரொம்ப வருத்தப்படும்ண்ணா. ஏற்கனவே ஊரில் எங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்னையும் எங்கள் அம்மாவையும் எதனா சொல்லிக்கிட்டே இருப்பாங்கண்ணா. இன்னும் நான் இதெல்லாம் போய் சொன்னேன்னா அது இன்னும் ரெண்டு வேதனைப்படும்ண்ணா. எதுக்கு எங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு? அதனால தான் எங்கள் அம்மாவே வீட்டு வேலை பார்த்து வச்சாங்க, அதில் போய் செஞ்சுட்டு இருக்கேண்ணா.
சரி, அதெல்லாம் விடுமா, அதெல்லாம் விட்டு தள்ளு. ஆமா, இப்ப இங்க வேலை கேட்டு வரணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு?
எனக்கு எங்க நான் தோணுச்சு, எனக்கு இந்த ஊரே தெரியாது, நான் இந்த ஊர் பக்கம் வந்ததே கிடையாது. எனக்கு இந்த வேலை பற்றி சொன்னதே இந்த நிற்கிறாருல்ல இந்த ஆகாஷ், இவர் தான் சொன்னாரே.
ஓ சரிம்மா. ஆமா, ஆகாஷ உனக்கு எப்படி தெரியும்?
அது ஒன்றும் இல்லைங்கண்ணா, அது ஒரு பெரிய கதை. ஏன் கேட்குறீங்க? ஒரு நாள் நான் தண்ணி எடுக்க போயிருந்தேன்னா குளத்துக்கு தண்ணி எடுத்துட்டு வரும்போது என் குடம் கீழே விழுந்து சொட்டி ஆயிடுச்சு. அப்ப நான் அழுதுகிட்டே வந்துட்டு இருந்தேன்னா அப்பதான் இவரை பார்த்தேன். இவரு என்னை பார்த்து ஏன் அலறேன்னு கேட்டாரு. அப்ப நான் இந்த மாதிரி சொன்னேன், என் குடம் சொட்டி ஆயிடுச்சு, அதான் எங்க அம்மா இப்ப பார்த்தாக்கா என்ன தொடப்பு கட்டையில அடிப்பா, அதான் நான் ஊரை விட்டு போயிடலாமான்னு இருக்கிறேன்னு சொன்னேன். சே சே, எதுக்குமா ஒரு குடம் சொட்டையானதுக்கெல்லாம் நீ ஊரை விட்டு போற, உனக்கு குடம் தானே வேணும், நான் வாங்கி தரேன்னு. இந்த இவர் தான் வாங்கி கொடுத்தாருண்ணா, இவர் ரொம்ப நல்லவருண்ணா, எனக்கு குடம் வாங்கி கொடுத்துட்டு நான் அந்த காசை திருப்பி தரேன்னு சொன்னதுக்கு வேணான்னாரு. ஆனா வேணான்னு சொன்னவரு டெய்லியும் என்னை பார்க்க வருவாருண்ணா.
நல்லா தானடி பேசிட்டு இருந்த, ஃப்ளோல என்ன ஏண்டி போட்டு கொடுத்த? அது மாமா.
டெய்லியும் பக்கத்து ஊருக்கு இவளை பார்க்க போயிருக்க. அப்ப காலேஜ் விட்டு வர்றதுக்கு லேட் ஆனதுக்கு காரணம் இதுதான் இல்லையா?
ஆமா ஆமாண்ணா, நான் தான் சொன்னேனே.
என்னம்மா சொன்ன?
நான் டெய்லி காலையில பார்க்கறதுக்காக வந்துட்டு இருந்தாருண்ணா. அப்பதான் நான் கேட்டேன், நீங்க டெய்லி காலையில வரீங்களே காலேஜுக்கு போக மாட்டீங்களான்னு கேட்டேன். இல்ல இல்ல, நான் உன்னை பார்க்கறதுக்காக ஒரு கிளாஸ் கட் அடிச்சுட்டு வருவேன்னு சொன்னாரு.
அது சரி, இவளுக்கு வேலை கிடைச்சிரும், எனக்கு ஏதேதோ போயிடும் போல இருக்கே. ஏன் போட்டி எடுத்துருவாங்க போல இருக்குது இவங்க.
ஏறிடி மாவனே, அந்த பொண்ணை அனுப்பி வச்சுட்டு உனக்கு வச்சிருக்கேன் கச்சேரி. டேய் மவனு, இன்னைக்கு செத்தடா நீனு.
மாமா ஏன் முறைக்கிறீங்க? மாமா முறைக்காதீங்க மாமா ப்ளீஸ்.
ஆமா, ஏன் அவரை முறைக்கிறீங்க? ஐயோ, ஆகாஷ் ரொம்ப நல்லவர்.
அவன் நல்லவனாமா?
ஆமா ஆமா, அவர் ரொம்ப நல்லவர், எனக்கு தெரியும்.
சரி, நீ கதைக்கு வா. காலையில வந்தவரை நீ காலேஜுக்கு போக சொல்லிட்டு அப்புறம் என்னம்மா சொன்ன?
அதான் நான் காலையில காலேஜுக்கு போங்கன்னு சொல்லிட்டேன். இனிமே காலேஜ் எல்லாம் கட் அடிக்காதீங்க, எனக்கு தான் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சி நீங்க ஏன் வேஸ்ட் பண்றீங்க, நீங்க காலையில காலேஜுக்கு போங்க. இப்போ உங்களுக்கு என்ன டெய்லி என்ன பார்க்கணும் அவ்வளோதானே, நான் வேணா சாயங்காலம் டைம் வரேன், நீங்க சாயங்காலம் வாங்க, இதே இடத்துக்கு தண்ணி பிடிக்க வருவேன், அப்போ நீங்க சாயங்காலம் போல வாங்க, நம்ம டெய்லி சாயங்காலத்துல மீட் பண்ணலாம்னு சொன்னேன்.
சரிம்மா, எதுக்காக சார் உங்களை டெய்லியும் பார்க்கணும்னு சொன்னாரு?
அதான் எனக்கும் தெரியல. நான் கூட என்ன தெரியுமா நினைச்சேன், குடம் வாங்கி கொடுத்தாருல்ல அந்த காசை நான் திருப்பி தரேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு வாரம் டைம் கேட்டிருந்தேன், மொதல் தவணை தரதுக்கு ஒரு வாரமும் அடுத்த தவணை காசை ஒரு ஒரு மாசத்தை தரேன்னு சொல்லியிருந்தேன். ஒருவேளை அவருக்கு நம்பிக்கை இல்லையோ, அதனால தான் நம்மளை டெய்லியும் பார்க்க வராரோன்னு நினைச்சேன். ஆனா அதையும் நான் கேட்டேன், இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நான் சும்மா தான் உன்னை பார்க்க வரேன்னு சொன்னாருண்ணா. அதனாலதான் அவர் நல்லவருன்னு சொன்னேன். ஏன்னா காசே வேணாம்னு சொல்லிட்டாரு பாருங்க, அதனாலதான்.
சரிம்மா, அதெல்லாம் போகட்டும். இப்போ உனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கா என்ன?
இருக்குண்ணா. ஆனா எங்களுக்கு வர வருமானத்துக்கு நான் படிக்கலாம் முடியாதுண்ணா. எங்கேயாவது நல்ல வருமானத்துல வேலைக்கு போனா நல்லா இருக்கும்ண்ணா. நீங்க எனக்கு வேலை போட்டு கொடுங்கண்ணா, நான் நல்லா வேலை செய்வேண்ணா. நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்வேண்ணா. எனக்கு உங்க 3 பேரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு, பாத்துக்கோங்க.
<laughs> ஜனனி, நீ எப்பவுமே இப்படிதானா இல்ல இப்படிதான் எப்பவுமே வா?
என்னங்கண்ணா, நான் பேசுனது எதுனா தப்பா? நான் சரியா தானே நான் பேசினேன்?
நீ சரியா தான் இருக்க ஜனனி, உன் மனசுல படுறத சரியா பேசுற. சரி, உனக்கு டைப்ரைட்டிங் தெரியும்ல?
தெரியும்ண்ணா, ஆனா ரொம்பலாம் இல்லை, ஓரளவுக்கு தெரியும்ண்ணா. ஒரு வாரம் பண்ணனா பழகிப்பேண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ ஒரு மாசம் கூட எடுத்துக்க, நான் உனக்கு ப்ராக்டிஸ் தர சொல்றேன், சரியா? நீ நல்லா கத்துக்கிட்டு பொறுமையாவே நீ வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்காக கத்துக்கிறதுக்கு காசு தர மாட்டேன்னு இல்லை, கத்துக்கிறதுக்கும் சம்பளம் உண்டு, சரியா?
ஐ, நிஜமாவாண்ணா? அப்போ நான் வீட்டு வேலையை விட்டுடலாமாண்ணா?
முதல்ல அந்த வேலையெல்லாம் தூக்கி போடுமா, சரியா? அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நீ நாளைக்கே வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணு, புரியுதா?
ஐயோ, நாளைக்கே வாண்ணா? ஆனா நான் திங்கக்கிழமைலேருந்து வரேனேண்ணா.
ஏம்மா, ஏன் திங்கக்கிழமையில இருந்து? நாளைக்கு என்ன எதனா முக்கியமான வேலை இருக்கா என்ன?
அது இல்லைண்ணா, அந்த பெரிய வீட்டில் சம்பளம் வாங்க வேண்டியது இருக்குண்ணா. இன்னும் 2 நாள் வேலை தான். அதை முடிச்சிட்டேன்னா அந்த அம்மா சம்பளம் கொடுத்துருவாங்கண்ணா. அந்த சம்பளத்தை ஏன்னா விடுவேனே? அந்த சம்பளம் வந்தால் எங்களுக்கு இந்த ஒரு வாரத்துக்கு ஆகும்ண்ணா, அதனால தான்.
ஜனனி, நீ முதல்ல அங்கே போகிறத நிறுத்து, புரியுதா? உனக்கு அந்த காசையும் நான் சேர்த்து தரேன், புரியுதாம்மா?
ஐயோ, உங்களுக்கு எதுக்குண்ணா கஷ்டம்? அந்த அம்மா கொடுக்க வேண்டிய காசு நீங்க ஏன்னா தரணும்?
எனக்கு இந்த அண்ணாவை பிடிச்சிருக்குல்ல?
ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
இப்போ இந்த அண்ணா என்ன சொல்றனோ அதை கேளு, ஓகேவா?
ம், சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நாளைக்கு எத்தனை மணிக்கு நான் வேலைக்கு வரணும்?
ம், அது நல்ல பொண்ணுக்கு அழகு. நாளைக்கு 3 மணிக்கு வேலைக்கு வந்துரு, சரியா?
3 மணியா? அண்ணா, என்னங்கண்ணா காலையிலயும் இல்லாம மதியானமும் இல்லாம 3 மணிங்கிறது சாயங்காலத்துக்கு கிட்ட ஆயிடுமேண்ணா.
நீ பார்ட் டைமாக தான் ஒர்க் பண்ண போற. 3 to 6 timing இதுதான், ஓகேவா?
என்னங்கண்ணா பார்ட் டைமா சொல்றீங்க? ஃபுல் டைமா வேலை செஞ்சுக்கலாம் இல்லைண்ணா? பார்ட் டைம்னா நான் அந்த வீட்டு வேலையை விடாம அதுக்கும் போலாமே.
ஜனனி, இன்னொரு வாட்டி நீ அந்த வீட்டுக்கு வேலைக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா இந்த அண்ணன் உன்னை அரைஞ்சிருவான், பார்த்துக்க.
ஐ, நான் சொல்ல மாட்டேனா, சாரி, மன்னிச்சிடுங்க.
என்னம்மா, அவன் அரைஞ்சிருவேன்னு சொல்றான், உனக்கு கோவம் வரல?
என்னங்கண்ணா, அவர் எவ்வளோ உரிமையா என் அண்ணன் மாதிரி என்னை எவ்வளோ அழகா பேசுறாரு. அப்படி இருக்கும்போது நான் ஏன்னா அவர்கிட்ட கோவப்பட போறேன்? அவர் எனக்கு அண்ணனா, அவர் அடிச்சாலும் சரி திட்டினாலும் சரி நான் வாங்கிப்பேண்ணா.
ம், பரவாயில்ல ஜனனி, நீ நல்லாவே பக்குவமான பொண்ணு தான் தெரியுது. சரி, இங்கே பாருமா, உனக்கு 3 to 6 தான் வேலை டைமிங். அந்த டைமிங்க்கு நீ வேலைக்கு வந்துட்டு 6 மணிக்கு நீ ஷார்ப்பாக வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ வர டைமிங் இதுதான், போகிற டைமிங் இதுதான், ஓகேவா? அது மட்டும் இல்லை, கம்மிங் மண்டேலேருந்து நீ ஆகாஷோட காலேஜில் ஜாயின் பண்ணுற. இந்த அண்ணா கூட்டிகிட்டு போய் ஜாயின் பண்ணி விடுறேன், புரியுதா?
என்னண்ணா காலேஜா? இல்லைண்ணா, காலேஜுக்கெல்லாம் வேணாண்ணா. எங்கள் அம்மா என்ன திட்டோண்ணா, வேணாண்ணா. அது மட்டும் இல்லைண்ணா, நீங்கள் கொடுக்குற வருமானம் எனக்கு காலேஜுக்கெல்லாம் போயிடுச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு எதுவும் பத்தாதுண்ணா. அதனால வேணாண்ணா, நான் வேலைக்கு மட்டும் வந்துட்டு போகிறேண்ணா. நான் ஃபுல் டைம் கூட வேணாலும் வரேண்ணா.
ஜனனி, உன் சேலரி உனக்கு கரெக்டாக வந்துடும். நீ காலேஜுக்காகலாம் ஒரு அமௌண்ட்டை நீ செலவு பண்ண வேணாம். உன்னை இந்த அண்ணன் படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறேன். அதை உங்கள் அம்மா கிட்ட நானே வந்து பேசுகிறேன், சரியா?
இப்போ நீ வீட்டுக்கு கிளம்பு. உங்கள் அம்மா கிட்ட நான் வந்து பேசுகிறேன். ஒரு ஈவினிங் 4 மணிக்கு போல் நான் வரேன், ஓகேவா?
ம் சரிங்கண்ணா. அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டுமாண்ணா?
அது சரி, எதுக்கு எடுத்தாலும் இவன் நம்மள போட்டு கொடுத்து வேடிக்கை பாக்குறாளே. மாமா, அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால அவங்க அப்படி சொல்றாங்க மாமா.
ம், ஃப்ரெண்ட்ஷிப்பு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடண்டி மவனே, ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லை இது வேறு எந்த ரிலேஷன்ஷிப்புன்னு தெரிய போகுது.
போச்சு, இன்னைக்கு நமக்கு பாடம். ஐயோ, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே, லுக்கே சரியில்லையே.
சரி மஜனி, நீ நாளைக்கு வந்து வேலையில் ஜாயின் பண்ணிடு, ஓகேவா? இந்த அண்ணா இங்கேயே தான் இருப்பேன். நீ எப்போ வேணாலும் உனக்கு என்ன வேணும்னாலும் இந்த அண்ணா கிட்ட கேட்கலாம், ஓகேவா? இன்கேஸ் நான் இல்லைனாலும் இதோ பக்கத்தில் இருக்கான் பார் அரவிந்த் அண்ணா, இவன்கிட்டயும் நீ என்ன வேணாலும் கேட்கலாம். உனக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், சரியா? ஏய் என்னம்மா, ஏம்மா அலற? ஆமா என்னம்மா ஜனனி, எதுக்குமா அலற?
இல்லைண்ணா, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் யாருமே இல்லைன்னு நினைச்சோண்ணா. ஆனால் எங்களுக்கு இப்படி ஒரு அண்ணங்க இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலண்ணா. எனக்கு படிக்கவும் வச்சு வேலையும் தரேன்னு சொன்னீங்க இல்லைண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நான் உங்களை சாகிற வரைக்கும் மறக்கவே மாட்டேண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
என்னம்மா ஜனனி, எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நீ முதல்ல கண்ணத்தோட அழுகிறத நிறுத்து.
இல்லைண்ணா, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க கூட என்கிட்டயும் எங்கள் அம்மா கிட்டேயும் சரியாகவே பேச மாட்டாங்கண்ணா. எங்களை எதனா ஒரு பழி போட்டு எங்கள் மேலே எதனா ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்கண்ணா. எங்களை பார்த்தாலே திருட்டு கும்பல் திருட்டு கும்பல்னு சொல்லுவாங்கண்ணா. ஆனால் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரிலாம் புத்தி கிடையாதுண்ணா. நாங்கள்லாம் நல்லவங்கன்னு நாங்களே நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டாதாண்ணா உண்டு. எங்களை பார்க்குறவங்களாம் எங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்கண்ணா. ஆனால் நீங்கள் மட்டும்தாண்ணா எங்களை நல்லா தான் பார்த்தீங்கண்ணா.
இங்க பாருமா ஜனனி, அண்ணன் சொல்றல, அண்ணன் சொன்னா கேட்பல்ல, ஃபர்ஸ்ட் அலறத நிறுத்து. இனிமே நீ அந்த மாதிரிலாம் நினைக்காத. நான் வந்து அம்மா கிட்ட பேசுறேன், சரியா? நீ இனிமே இதை நினைச்சும் ஃபீல் பண்ணாத, புரியுதா? கண்ணத்தோட.
ம் சரிங்கண்ணா. இனிமே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தானே செய்வேன் நான். இந்த அலறத நிறுத்திட்டேன் பார்த்தீங்களா? நீங்கள் சொன்னவனே நிறுத்திட்டேன். ஏன்னா நீங்கள் என் அண்ணன், நீங்கள் என் அண்ணன் இல்லையா? என்ன சொன்னாலும் நான் செய்வேண்ணா.
ம், வெரி குட்மா, இப்படி தான் இருக்கணும். சரி நீ போ, வெளியில சோஃபா இருக்கு, அங்கே உட்காந்துட்டு கொஞ்ச நேரத்தில் ஆகாஷ் வந்து உன்னை கூட்டிட்டு போவான், சரியா? நீ போம்மா.
ம் சரிங்கண்ணா.
ம், ரகு. எஸ் சார், சொல்லுங்க சார். இதோ இப்போ வெளியில போனாங்க இல்லையா, அவங்களுக்கு குடிக்க காஃபியும் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் இப்போ உடனே அரேஞ்ச் பண்ணுங்க. அவங்கள சாப்பிட வைங்க. நான் கொஞ்ச நேரத்தில் கூப்பிடுவேன் உங்களை, ஓகேவா? ஓகே சார், இந்த உடனே பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஆஹா, பார்வை மொத்தமா நம்ம பக்கம் திரும்புதே, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை கவுத்து போட்டு கும்மு கும்முன்னு கும்புவாங்களோ?
மாமா, என்ன மாமா, எதுக்கு இப்ப என்ன முறைக்கிறீங்க?
டேய், ஒழுங்கா உண்மையை சொல்லு. நீ அந்த பொண்ணை எதுக்கு டெய்லியும் போய் பார்க்குற? என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல மாமா, சும்மாதான்.
டேய், பொய் சொல்லாம சொல்லிடு. இல்லை கார்த்திகை பத்தி உனக்கே நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதை உண்மை என்னவோ அதை சொல்லிடு.
சொல்லிடுறேன் மாமா, சொல்லிடுறேன். அதான் அவங்க சொன்னாங்க இல்லையா, ஒரு நாள் கூட உடஞ்சிச்சுன்ட்டு. அப்ப எனக்கு அந்த பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருந்தது மாமா. அப்புறம் அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்கிட்டே இட்டுட்டு போனா. அந்த பொண்ணு ரொம்ப ஏழப்பட்ட பொண்ணு மாதிரி இருக்கு மாமா. அதுவும் இல்லாம குடிசை வீட்டுல தான் இருக்கு. ரொம்ப நல்ல பொண்ணு மாமா, நல்லா பேசும். அதான் எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு மாமா.
பிடிச்சிருக்குன்னா எந்த மாதிரி பிடிச்சிருக்கு சாருக்கு?
அது மாமா, அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு. அது எந்த மாதிரினா, நான் அந்த பொண்ணு ஒன் சைடா லவ் பண்றேன் மாமா.
இது அந்த பொண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது மாமா. நான் சொன்னாலும் அந்த பொண்ணுக்கு புரியுமான்னு தெரியல மாமா. அந்த பொண்ணு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. சரி, நம்ம பிடிச்சிருக்கிறதுனால நான் இப்போதைக்கு அந்த பொண்ணை டெய்லியும் போய் பார்த்துட்டு இருக்கேன் மாமா.
டேய், போன மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பாக்குற. செம கேடிடா நீனு. ஒரு பொண்ணுக்கு குடத்தை வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ண பாக்குற.
ஐயோ மாமா, அப்படிலாம் இல்லை மாமா. அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தது மாமா. முத வாட்டி பார்க்கும்போதே யார் எவருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருந்தது மாமா. அதான்.
டேய் ஆகாஷ், நீ உண்மையாவே கிரேட் தான்டா.
மாமா, அப்போ உங்களுக்கு என் மேல எந்த கோவமும் இல்லையே?
சே சே, எங்களுக்கு ஏன்டா கோவம்? அந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுற பொண்ணுன்னு தெரிஞ்சும் அந்த பொண்ணை நீ லவ் பண்ற பாரு, அங்கே தான்டா நீ நிற்கிற.
Thanks மாமா. எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி பாப்போம்.
அதெல்லாம் புரியாமலாம் இல்ல, அந்த பொண்ணுக்கு நீ லவ் பண்றேன்னு நல்லாவே புரியுது.
என்ன மாமா சொல்றீங்க? புரியுதா?
புரியுறது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணுது.
மாமா, எப்படி மாமா சொல்றீங்க? எதை வச்சு மாமா சொல்றீங்க அப்படி?
டேய் அறிவு கட்டவனே, எங்க ரெண்டு பேரையும் மூச்சுக்கு 300 தடவை அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுறா. ஆனா உன்னை ஆகாஷ் இல்லைன்னா சாருன்னு தானே கூப்பிடுறா. அதுலயே தெரியலையாடா உனக்கு அவளும் உன்னை லவ் பண்றான்னு?
அப்படியா? என்னால இது வரைக்கும் புரிஞ்சுக்க முடியலையே மாமா.
அப்ப அப்படியே இரு, அவளே சீக்கிரத்துல வந்து சொல்லுவா. அது வரைக்கும் வெயிட் பண்ணு.
அது வரைக்கும் எப்படி மாமா வெயிட் பண்றது? நானே தான் சொல்லலாம்னு இருக்கிறேன்.
டேய் வெயிட் பண்ணுடா, கொஞ்சம் பொறுமையாவே சொல்லு. இப்பதான் அந்த பொண்ணு வேலைக்கு ஜாயின் பண்ணி காலேஜ் ஜாயின் பண்ண போறா. அதனால கொஞ்சம் பொறுமையா ஆற போட்டு சொல்லு, சரியா?
கண்டிப்பா மாமா, நீங்க சொல்றபடியே செய்யறேன் மாமா.
சரி மாமா, அவ ரொம்ப நேரம் வெயிட் பண்றா. நான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டுமா?
ம், அது சரி சரி சரி, அவளை கூட்டிட்டு போ, பத்திரமா கூட்டிட்டு போடா. ஈவினிங் நம்ம அவங்க வீட்டுக்கு போறோம், ஓகேவா?
ம், சரிங்க மாமா.
அடடா, என் செல்ல பொண்டாட்டி இங்க இருக்கா? இவளை தேடி அங்கெல்லாம் அலைஞ்சிட்டு வரேனே. லவ் யூடி. அப்படியே எப்படி இருக்கா, அப்படியே தூக்கிட்டு போயிடலாமான்னு இருக்கு. ஆனா மாமியாரும் மாமனாரும் ஒத்துக்க மாட்டாங்களே.
என்ன மாமா ஞாபகம் இப்படி இருக்கு நமக்கு? ஐயோ அனன்யா, சரியில்லடி நீனு. எல்லாம் அவரால் வந்ததுதான். அவர் தானே நேற்று அதை இதுன்னு பேசினாங்க, நீ என் கூடவே இருக்கணும், நான் உன்னை இனிமே விட மாட்டேன்னு. அதான் இப்போ எனக்கும் அவர் கூடவே இருக்கணும்னு தோணுது. நான் என்ன பண்ணுறது? மாமா எங்கே இருக்கீங்க? வாங்க.